நம்ம கட்சி ஆளணும், நம்ம ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ யாரோ வந்து ஒன்று இருந்தால் தான் நிர்வாக ரீதியாக உள்ளே போயிருந்தா தான் அரசு ஆளுமைக்குள்ளே செலுத்தினா தான் வந்து மக்களுக்கான பணிகளை செய்ய முடியும். இப்படி நீங்கள் தனிச்சு தனிச்சு தனிச்சுன்ட்டு போய்கிட்டே எவ்வளோ நாளைக்கு போய்கிட்டே இருப்பீங்க? இது தம்பிமார்களையோ இல்லை மக்களையோ சோர்வு ஏற்படுத்துறாதா?
அது எப்படின்னா சோர்வை ஏற்படுத்தும். இப்போ நான் இப்போ திமுகவில் ஒருத்தன் வந்து வேலை பார்க்காமனா எதுக்காண்டி வேலை பார்ப்பான்னா, அவனுக்கு ஏதாவது வேலை வேணும், இல்லை கமிஷன் வேணும், ஒரு கொஞ்சம் பணம் கிடைக்கும், சம்பாதிக்கலாம்னு சொல்லி திமுகவில் வேலை பார்ப்பான். அதிமுகவில் வேலை பார்க்கானா எனக்கு தேவை எடப்பாடி எனக்கு தேவை போடுவார் அப்படின்னு சொல்லி எலும்பு துண்டுக்காண்டி, அதாவது சம்பாதிக்கிறதுக்காண்டி வேலை பார்க்குறவன் தான் திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், பாஜகன்னு போகிறான்னா எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காண்டி தான் போகிறான். நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க எதுக்காண்டி போகிறாங்க? இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தன் கூலி வேலை பார்க்குறான், அவன் எதுக்காண்டி நாம் தமிழர் கட்சியில் வந்து வேலை, ஏன் அவன் திமுகவில் போயிட்டு அவன் அங்கே அவன் கொடுக்க பணத்தை வாங்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம், தேர்தல் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் பிரியாணி பாட்டில் வாங்கிட்டு குடிச்சிட்டு அவன் வாட்டில் போகலாமே, எதுக்கு அந்த பக்கம் போக மாட்டேங்கான்? எதுக்கு நாம் தமிழர் கட்சி பக்கமே வராங்க?
ஒருவேளை புரிதல் இல்லாமல் இருக்குமோ?
புரிதல் இல்லாமல் இல்லைண்ணே, எனக்கு இப்போ எங்கள் தெருவில் தண்ணி வரல, என் பக்கத்தில் இருக்கிற மலையை வெட்டி கடத்துறான், இப்போ எங்களுக்கு தண்ணி வராது, அது போயிடுச்சுன்னா விவசாயமெல்லாம் அழிஞ்சு போவோம். அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தனியாக போராடணும்னா ரெண்டு எழுப்பு எழுத்து தூக்கி ஜெயிலில் தூக்கி போட்டுருந்தாங்க. அப்போ மக்களுக்கான அரசியலாக ஒரு கட்சி வளர்ந்து வந்திருக்கு. அப்போ சீமான் வராரு, நாம் தமிழர் கட்சி வருது, போராடுது. இங்கே மலையை கொள்ளடிச்சாம்னா தடுத்து நிறுத்திடுறாங்க. எனக்கு தண்ணி வர மாட்டேக்கு, நான் வந்து நாம் தமிழர் கட்சியாக போய் போராடுறேன், தண்ணி வேணுன்றேன், உடனே எனக்கு தண்ணி வருது. இந்த ரோட்டுக்கு சாலை வேணும்னு கேட்குறேன், சாலை வருது, தண்ணி வருது, வார்கால் வருது. அது மாதிரி இப்போ எனக்கு வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை எது வேணாலும் சரி, நான் போராடணும், எனக்கு வந்து என்னுடைய உரிமை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு போனால் மட்டும்தான் மக்களுக்கு தேவையானதை நிறைவேற்றிக் கொள்ள முடியுது. அதனால தான் நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்காங்களே தவிர்த்து இந்த திமுகவில் இருக்கவன் அதிமுகவில் இருக்க மாட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கோ, இல்லை நான் வந்து கவுன்சிலர் ஆகணும், நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும். இப்போ அப்போ நீங்கள் அப்படி சொல்கிற மாதிரினா எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல அப்படின்னு சொன்னீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே ஓட்டு போட்டிருக்காங்க. அது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்காங்க, கிளை பொறுப்பில் இருக்காங்க, மாநில பொறுப்பில் இருக்காங்க. எல்லாருமே எம்எல்ஏ ஆயிட முடியுமா? இல்லை எல்லாருமே எம்பி ஆயிட முடியுமா? நாற்பது எம்பி தான், நாற்பதுலையும் இருபது பெண்கள், இருபது ஆண்கள். அது மாதிரி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி பதினாலு பெண் வேட்பாளர், நூற்றி பதினாலு ஆண் வேட்பாளர். அப்போ எல்லாருமே வந்து எம்எல்ஏவோ எம்பியோ ஆக போகிறது இல்லை, வெற்றியும் பெறலை. அப்போ பணம் தான் தேவை, எனக்கு அதிகாரம் தான் தேவைன்னா திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ எதுக்கோ ஒரு கட்சிக்கு போயிருக்கலாம். இங்கே இருக்கக்கூடியவங்களாம் தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் சோர்வே கிடையாது. எனக்கு வந்து இப்போ என்ன என்ன பத்து தரம் தூக்கி சிறையில் தூக்கி போடட்டும், இல்லை என்ன வேணாலும் என்ன பண்ணட்டும், என்ன வந்து கட்சியில் வந்து வழக்கறிஞர் பாசறை இருக்கு, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு, என்னை வந்து காப்பாற்றுவார், நான் என்னோட உரிமைக்காக போராடுறேன், என்னுடைய மக்களுக்காக போராடுறோம். அப்படி போராடுகின்ற போராளிகளாக தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களே தவிர்த்து இவங்க வந்து நான் வந்து அதிகாரத்தில் இருக்கணும், நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் அந்த எண்ணத்தில் இங்கே இருக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்குமே சோர்வு அப்படிங்கிறது இல்லை. இப்போ கன்னியாகுமரிக்கு போங்க, அங்கே போய் பாருங்க, அங்கே வந்து எல்லாத்துக்கும் என்ன பணம் கொடுத்து நீங்கள் வந்து போராடுங்கன்னு சொல்லி போராடுதாங்க. அங்கே எல்லாரும் வழக்கு வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ இங்கே கொள்ளடிச்சா வழக்கு வாங்கி வச்சிருக்காங்கன்னா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்காங்கன்னா இந்த இது வந்து எதையும் கடத்தி இது பா இந்த இயற்கை வளம் வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி போராடுறாங்க. திமுக காரனுக்கு அக்கறை இல்லை. அவன் அமைச்சர் இருந்தாலும் சரி, மனோ தங்கராஜ் இருக்காரு, அவர் என்னத்தை புடுங்குறாரு?
ஒண்ணும் கிடையாது. கடத்திட்டு போறான் அப்படின்னா அது வந்து ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. பிற என்ன அளவுக்கு நீ புடுங்குறதுக்கு வந்து அமைச்சரா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பதில் இல்லை. ஆஹ் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. வேற என்ன நீ ஒன்றிய அரசை எதிர்த்து புடுங்குற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்க யாருக்குமே சோர்வு அப்படிங்கிறது இருக்கு இருக்காது. அவங்க வந்து சிறைக்கு போறதுக்கு பயப்பட மாட்டாங்க, அவங்க எதற்குமே பயப்பட மாட்டாங்க. ஏன்னா எங்க அண்ணன் சொல்லி வளர்த்தது அப்படி. எல்லாத்தையுமே வந்து ஆஹ் சொன்னது எப்படின்னா, பயப்படாதடா, தைரியமா இருடா, எவனுக்கும் பயப்படாதடா, தைரியமா போராடுறா, ஆஹ் அங்க இந்த பிரச்சனையாடா போடா போய் போராடுறா, அடுத்து வரட்டுறா அப்படிதான் சொல்லுவார் அண்ணன் சீமான் அவர்கள்.
சரி சரி தம்பி.
அதனால சோர்வு அப்படிங்கிறது வர நான் எத்தனை தடவை தோத்தாலும் அடுத்து இப்ப முப்பத்தி ரெண்டா இருக்கு, அடுத்து வந்து அறுபது தொண்ணூறு ஒரு கோடி கட்டாயம் வரும். ஒரு கோடி வரும்போது எல்லாரும் தெருக்கோடியில நிற்பான். திமுக காரன் தெருக்கோடியில நிற்பான், கம்யூனிஸ்டுக்காரன் தெருக்கோடியில நிற்பான், காங்கிரஸ் தெருக்கோடியில நிற்கும். எந்தெந்த சல்லி நாயங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சிச்சோ எல்லாரும் தெருக்கோடியில நிற்பான். நாம் தமிழர் கட்சி ஒரு கோடியில ஒரு கோடிக்கு மேல வாக்கு வாங்கி அதிகாரத்துல இருக்கும்.